வெல்கம் டு சேனல் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல் வெண்டகா பொரியல் தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி சின்ன டேஸ்ட் ரெசிபி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சுத்தமாக வழுவழுப்பே இல்லாத வெண்டக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா நுணுக்கிக்கலாங்க அதே கல்ல தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் நான் அரை பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம் அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயத்தை எடுத்து நுணுக்கி எடுத்துக்கலாங்க ஒன்று ரெண்டாக நச்சு எடுத்து வச்சுக்கலாம் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம் பேன் சூடானதுக்கப்புறமா ஆயில் கடுகு நம்ம நுணுக்கி வச்ச இந்த விழுதுகளை சேர்த்துக்கலாம் நமக்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து ஒரு மூடி போட்டு வதங்க விட்டுக்கலாம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் இவ்வளவும் சேர்த்து நல்லா வாசம் போனதுக்கப்புறம் காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தேங்காய் தூவி ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணிக்கலாங்க செம டேஸ்டியான பொரியல் ரெடி ஆயிடுச்சு கடைசியாக மல்லியில் தூவி ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணிடலாங்க நல்லா வாசனையாக கமன்னு செம டேஸ்டியான வெண்டைக்காய பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டான ரெசிபிக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தட்டா பாய்